கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இயேசுவின் சிலுவை பாதையில் பெண்கள். யோவான் பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம். சிலுவை அருகில் இயேசுவின் தாயும் தாயின் சகோதரியும் குளோப்பாவின் மனைவியுமான மரியாவும் மகதலா மரியாவும் நின்று கொண்டிருந்தனர். பிரியமானவர்களே, இன்றைய உலகில் பெண்கள் பெரும்பாலும் சிலுவை சுமந்து கொண்டுதான் நடக்கின்றார்கள். பிறருக்காக சிலுவை சுமக்கும் பணியே பெரும்பாலும் அவர்களுடைய தோள்களில் வலுக்கட்டாயமாய் திணிக்கப்படுகின்றன. அந்த சிலுவை பாதை வியர்வையும் கண்ணீரும் துயரமும் மிகுந்ததாக இருக்கிறது. உலகம் உதாசீனப்படுத்தினாலும் விவிலியத்தில் பெண்கள் சிறப்பிடம் பெறுகின்றனர். இயேசுவின் வாழ்க்கையிலும் மரணத்திலும் உயிர்ப்பிலும் பெண்களின் பங்களிப்பை நாம் முழுமையாக உணர முடியும். அன்னை மரியாளின் முதல் அரவணைப்பு முதல் கடைசி தழுவல் வரை பெண்களின் ஆதரவாளராகவே இயேசு இருந்தார். இயேசு சிலுவை சுமந்து சென்றபோது எருசலேம் மகளிர் அவருக்காக கண்ணீர் வடித்தனர். ஆண்கள் இயேசுவை சிலுவையில் அறையச் சொல்லி கூச்சலிட்டனர். ஆனால் பெண்களின் கண்களோ கண்ணீர் துளிகளை விடுத்து அன்பை வெளிப்படுத்தியது. இயேசு கல்வாரி மலையை நோக்கி வியர்வை வழிய குருதி கசிய நடந்து செல்கிறார். இயேசுவை நெருங்க பயப்படும் கூட்டம் மத்தியில் வீர பெண்ணாய் இயேசுவின் வியர்வையை துடைக்கிறாள் வெரோனிகா. இயேசுவின் சிலுவை மரணம் பெண்களை உலுக்கியது. அவர்கள் இயேசுவின் சிலுவை அடியில் ஈர விழிகளுடன் கலங்கி நின்றனர். ஆண்களைப் போல் இயேசுவை அறியேன் என்று மறுதளிக்கவில்லை, அவரை காட்டிக் கொடுக்கவும் இல்லை. இயேசுவின் பயணத்தில் அழுதார்கள், நெருங்கி வந்து முகம் துடைத்தார்கள், சிலுவை அருகில் கலங்கி நின்றார்கள். ஏவாளின் சலனம் பாவத்தை அனுமதித்தது. அந்த சாபம் மனுக்குலம் முழுவதும் வந்தது. பாவத்தின் பழியிலிருந்த பெண்மையை இயேசு மீட்பின் வழியில் பெருமைப்படுத்துகிறார். நற்செய்தியை அறியவும் அறிவிக்கவும் இயேசு பெண்களையே தேர்ந்தெடுத்தார்.
நாமும் இயேசுவை போன்று பெண்களின் துயர் துடைக்க முன்வருவோம். அவர்களுடைய தோள்களில் சிலுவை அல்ல, சிறகுகளை பரிசளிப்போம். இந்த தவக்காலம் பெண்மையின் மேன்மையினை உணரட்டும். மரச்சிலுவைகளை புறக்கணித்து வாழ்வின் இனிமைகளை பரிசளிப்போம். அன்பு இறைவா, நாங்களும் உம்மை போன்று பெண்மையின் மேன்மையினை உணர்ந்து அவர்களை சமமாக மதிக்க நடத்த எங்களுக்கு உதவி செய்யும் இறைவா.
ஆமென்.